இன்றைக்கி கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் கொடுத்த நம்ம சப்ஸ்கிரைபர் சிவானி அப்படிங்கிறவங்களுக்கு தான் நான் ப்ரௌனி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ ஸ்வீட்டாக பேசியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் இது வரைக்கும் கடைகளில் தான் ப்ரௌனி வாங்கி சாப்பிட்ருக்கேன் சிஸ்டர், ப்ரௌனிஸ்னால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஒரு 20 நாளாக தான் உங்கள் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க இவங்க. உங்ககிட்ட என்னென்ன ப்ரௌனிஸ்லாம் அவைலபிள் இருக்குது சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு நானுமே அவங்கக்கிட்ட கன்வே பண்ணியிருந்தேன். ஃபைனலாக ஒரு டிசிஷனுக்கு வந்திருந்தாங்க. நீங்கள் சாக்லேட் நிறைய போட்டு செஞ்சு கொடுப்பீங்களா சிஸ்டர், அந்த ப்ரௌனியே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 kg மொத்தமாக ஒரே பாக்ஸில் போட்டு விடாமல் எனக்கு ஹாஃப் ஹாஃப் கேஜியாக 2 பாக்ஸாக போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே ஓகேன்னு சொல்லிட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு அவங்க எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரியே செஞ்சு கொரியர் போட்டுட்டாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபஜ்ஜியான ப்ரௌனி வேணும்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்ததுங்க. அதெல்லாமே பார்த்துட்டு இந்த பெட்ஷீட் கவர்லாம் காலையிலே வாஷ் பண்ண வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன். வெயில் வந்து அந்தளவுக்கு இல்லை, ஒரு மாதிரி மேகமூட்டமாகவே இருந்தது. ஈவினிங் வரைக்கும் நிழலில் தான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன் பெட்ஷீட் கவரை. அது எல்லாத்தையும் துப்புரவாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டேங்க. அவ்வளோதாங்க. நாளைக்கு வேறு ஒரு விலாகில் பார்க்கலாங்க.